வெறும் அரை லிட்டர் பால் மிக்ஸி ஜார் வச்சு நல்லா ஸ்மூத் அப்புறம் க்ரீமியான சாக்லேட் ஐஸ்கிரீம் வீட்டிலையே ஈஸியாக செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க கிட்ஸ் கண்டிப்பாக இதை ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி homemade snacks and ice cream recipes எல்லாம் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா மறக்காமல் Cooking Doodle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு அடிகனமான பேன் இல்லை நான்ஸ்டிக் பேனில் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இதோடவே அரை கப் பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். பால் பவுடர் இல்லைன்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதோடவே நல்லா ஒரு சாக்லேட்டி டேஸ்ட்டுக்காக 1/4 கப் கொக்கோ பவுடர் சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். நான் இப்போ வரைக்கும் அடுப்பு பற்ற வைக்கலை. இதெல்லாம் நல்லா கரைச்சி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா தான் அடுப்பை பற்ற வைக்கணும். நல்லா கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கலந்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பால் இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் பக்கத்துலேயே நின்று கிளற மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பை medium flame, high flame, low ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இல்லாட்டி எப்பயும் போல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா இனிப்புக்காக 1/4 கப் சர்க்கரை, 1/4 கப் சாக்கோ சிப் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது இப்போ தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. இந்த அளவுக்கு திக்காகிருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட இதை கலந்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட இது திக்காகணும். அப்போ தான் நம்மளோட ஐஸ்கிரீம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ மொத்தத்தில் 15 நிமிஷம் ஆகியிருக்கு. இன்னும் கொஞ்சம் கூட இது திக்காகிருக்கு. நல்லா ஒரு டைம் கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இது சூடு ஆறினதும் இன்னும் கொஞ்சம் கூட திக்காகும். பாருங்கள், இப்போ சூடு நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, போதும். இப்போ இதை ஒரு நல்ல ஏர்டைட்டான கண்டெய்னருக்கு மாற்றிட்டு மூடி போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் ஒரு ஒரு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். 1 மணி நேரம் கழித்து திரும்பவும் இதை மிக்சர் ஜாரில் ஊற்றி இன்னும் ஒரு வாட்டி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அடிச்சுட்டு மறுபடிக்கும் 1 மணி நேரம் ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி 3 டைம் ஃப்ரீசரில் வச்சு வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீஸ் பண்ணி அரைச்சி திருப்பி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து அரைக்கும் போது ஐஸ்கிரீம் நல்லா கடையில் வாங்குற மாதிரியே ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டெப் செஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரியே 3 டைம் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி அரைச்சிட்டேன். கடைசி டைம் ஃப்ரீஸ் பண்ணும்போது மேலே கொஞ்சமாக சாக்கோ சிப் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட சாக்லேட் ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் Cooking Doodle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் இந்த ஐஸ்கிரீம் ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.